ஹாய் மக்களே, இன்றைக்கி முருங்கைக்காய் வருவல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, கொத்தமல்லி இலை, கடுகு, மசால் பொடி கொஞ்சம், தனி மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாங்க. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க முருங்கைக்காய். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணுங்க. இப்போ காய் சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள், உப்பு, தண்ணி சேர்த்துக்கோங்க காய் வேகிற அளவுக்கு. எல்லாம் கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் காய் வேகிற அளவுக்கு மூடி வச்சுக்கலாங்க.
முருங்கைக்காய் வருவல் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா கிரேவி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ மல்லி இலை போட்டுக்கலாங்க. போட்டு கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.